Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ஜவுளி கடைக்கெல்லாம் போகும்போது நம்ம நிறைய ஜவுளியெல்லாம் எடுத்தோன்னே இந்த மாதிரி பைகள்லாம் நிறையா நமக்கு கொடுப்பாங்க. இதையெல்லாம் நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து நகையெல்லாம் எடுக்க போகும்போது கூட இந்த மாதிரி நமக்கு பேக்கு நிறைய கிடைக்கும். இதையெல்லாம் நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு ஒரு ஜவுளி கடை பேக் தான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இந்த சைடும் இந்த சைடும் கட் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ கட் பண்ணி எடுத்துட்டோம்னா நமக்கு ஓப்பனாக கிடைக்கும். இதை வந்து நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி ரெண்டு சைடுமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கிடைச்சிருக்கும். நம்ம இதை வந்து யூஸ் பண்ணலாம். கிச்சனில் கதவுக்கு பின்னாடி இந்த மாதிரி செவுத்துல ஆணியில் மாட்டி வச்சுட்டிங்கன்னா இந்த பையை நம்ம வந்து கட்டை பையெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கிறதெல்லாம் எடுத்து இதில் வந்து ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம மார்க்கெட்டெல்லாம் போகும்போது ரெண்டு மூணு பேக்குகளாக எடுத்துகிட்டு போவோம். அப்போ அந்த மாதிரி சமயத்தில் இது வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம மாட்டி வச்சிட்டோன்னா பெட்ரூமில் செவுத்துல ஆணியில் இதே மாதிரி மாட்டி வச்சுட்டோன்னா நம்ம பெட்டுக்கு விரிக்கிற பெட் ஸ்ப்ரெட்டு, தலகணி உரையெல்லாம் நம்ம வந்து அடிக்கடி மாற்ற மாட்டோம். அதையெல்லாம் வந்து நம்ம இதில் வந்து ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டோன்னா நம்ம வந்து வேணுங்கும்போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். செகண்ட் ஐடியாவுக்கு ஒரு போத்தீஸ் பேக் தான் எடுத்திருக்கிறேன். இதை வந்து நம்ம சென்டராக பார்த்து பாதியாக கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி பாதியை எடுத்து கட் பண்ணிவிட்டு நம்ம சென்டரில் வந்து ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். நீங்கள் கையில் ஸ்டிச் பண்ணாலும் சரி, இல்லைன்னா மிஷினில் ஸ்டிச் பண்ணாலும் சரி. இப்போது நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம். இது மாதிரி ஆணியில் இந்த ஆர்கனைசரை மாட்டி வச்சுட்டேன். நான் வந்து இதே டூல் ஆர்கனைசரை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நம்ம கட்டிங் பிளேயரு, ஸ்பேனரு, அதுக்கப்புறம் ஸ்க்ரூ ட்ரைவரு, இண்டிகேட்டர் இதெல்லாம் இதில் வச்சுருக்கிறேன். இதில் வந்து கத்திரிக்கோடு கட்டரு வச்சுருக்கிறேன். இது வந்து பேட்ரி வச்சுருக்கிறேன்.
இதெல்லாம் வந்து நமக்கு அவசியமாக வந்து பவர் சப்ளையெல்லாம் இல்லாத போது இதெல்லாம் தேவைப்படுற ஒன்று. இதெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி கண்ணுக்கு பார்வைக்கு படுற மாதிரி வச்சுட்டோன்னா வேணுங்கும் போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள் இந்த ஐடியா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஐடியாவுக்கு ஒரு நகைக்கடை பேக் தான் எடுத்திருக்கிறேன். நம்ம வீட்டில் பெரியவங்களாம் இருந்தாங்கன்னா அவங்க வந்து ப்ரெஷர் மிஷினு, அதுக்கப்புறம் சுகர் மிஷினெல்லாம் வச்சுட்ருப்பாங்க. அதையெல்லாம் நம்ம வந்து இதில் போட்டு வச்சுட்டோன்னா விக்ஸு, ஜண்டு பாமு, பல்வடி மாத்திரை, காது மாத்திரை இதையெல்லாம் நம்ம வந்து எடுத்து இதில் வந்து ஒரே இதில் பையில் போட்டு வச்சுட்டோன்னா நம்ம வந்து வேணுங்கும்போது எடுத்துக்கலாம். ஐடியாவுக்கு ஒரு நகைக்கடை பேக் தான் எடுத்திருக்கிறேன். நம்ம வீட்டில் பெரியவங்களாம் இருந்தாங்கன்னா அவங்க வந்து ப்ரெஷர் மிஷினு, அதுக்கப்புறம் சுகர் மிஷினெல்லாம் வச்சுட்ருப்பாங்க. அதையெல்லாம் நம்ம வந்து இதில் போட்டு வச்சுட்டோன்னா விக்ஸு, ஜண்டு பாமு, பல்வடி மாத்திரை, காது மாத்திரை இதையெல்லாம் நம்ம வந்து எடுத்து இதில் வந்து ஒரே இதில் பையில் போட்டு வச்சுட்டோன்னா நம்ம வந்து வேணுங்கும்போது எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சொன்ன ஐடியாவில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஐடியாஸில் எந்த ஐடியாஸ் நீ பிடிக்குதுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று கொடுங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃபிஃப்த் ஐடியாவுக்கு ஒரு மஞ்சப்பை தான் எடுத்திருக்கிறேன். இது வந்து நல்லா ப்ளெயினாக இருக்கலாம். இது ஒரு ஃப்ளவர் பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபேப்ரிக் ஃப்ளவர் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து பாருங்கள், இந்த மாதிரி மூடி வச்சு நம்ம வந்து ரவுண்ட் போட்டுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி டேப் இருந்ததுன்னா இதில் கூட நம்ம யூஸ் பண்ணி ரவுண்ட் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து போட்டுட்டு காமிக்கிறேன். இப்போ இது ரவுண்ட் போட்டாச்சு. இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆறு பீசஸ் கிடச்சிருக்கு. இதை வந்து நம்ம இப்போது ஒவ்வொரு பீஸாக எடுத்து தைச்சிக்கலாம். இந்த மாதிரி பாதியாக மடிச்சுக்கணும். மறுபடியும் ஒரு பாதியாக மடிச்சுட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி நம்ம ஊசி நூல் வச்சு கோத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம முடிச்சு போட்டோன்னா நம்மளுக்கு ஒரு ஃப்ளவர் ரெடி ஆயிரும். இதை வந்து நம்ம ட்ரெஸ்ஸில் வந்து குழந்தைகளோட ட்ரெஸ்ஸில் வந்து நம்ம இதை வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம ஹேர் பேண்டில் கூட இதை வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் க்யூட்டாகவும் இருக்கும். நடுவால ஒரு பீட் ஸ்கின் வச்சிட்டிங்கன்னா பார்க்குறக்கு சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த் ஐடியாக்கு இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம மேக்கப்பெல்லாம் பண்ணிவிட்டு அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த கிளாத்தை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோன்னா நம்ம எப்பப்பெல்லாம் நம்ம வந்து வேணுங்கும்போது எடுத்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஃபுட் கண்டெய்னரில் போட்டு எடுத்து மூடி வச்சிட்டிங்கன்னா நம்ம வேணுங்கும்போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். செவன்த் ஐடியாவுக்கு ஒரு பை எடுத்து நான் ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்து நம்ம வாட்டர் பாட்டிலெல்லாம் இதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வடிகட்டி, கரண்டி இதெல்லாம் கூட நம்ம இதில் வந்து மாட்டி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாவில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.